எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க, அந்த தொகுதியில் அவங்களுக்கு என்ன மாதிரி பலம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க நன்னிலம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்னிலம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறை எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற வாக்குல கண்டினியூஸ் வெற்றியா அதிமுக இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சிபிஐ பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நன்னிலம் பதினாறு தொகுதிகள் பதினாறு முறை தேர்தல்கள்ல ஐந்து முறை வந்து அதிமுகவும், நாலு முறை இந்திய தேசிய காங்கிரசும், நாலு முறை திமுகவும், இரண்டு முறை தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்களும், ஒரு முறை வந்து சிபிஐ பார்ட்டியும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நன்னிலம் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நாம இரண்டு சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் எல்லாத்துலயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதிமுக பொறுத்த பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆர் காமராஜ் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வாக்குகளும் ஐம்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா துரைவேலன் அப்படிங்க எம் எஸ்எம்பி துரைவேலன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து C P I Communist Party of India Marxist Communist சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி சார்பில் சிபிஐஎம் தான் நின்றுருக்காங்க. அவங்க ஜி சுந்தரமூர்த்தி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு பதினோராயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் அஞ்சு புள்ளி ஆறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இ இளவரசன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு ஐயாயிரத்தி அறுபது வாக்குகளும் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் நன்னிலத்தை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த இடத்துல அதிமுக சார்பில் ஆர் காமராஜ் அவர்கள் தான் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை அவர் மறுபடியும் பெற்றிருக்கிறாரு. டிஎம்கே ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க ஜோதிராமன் எஸ் ஜோதிராமன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பதிமூணு வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ஃபாத்திமா ஃபஹர்னா அப்படிங்கிறவங்க எஸ் ஃபாத்திமா ஃபஹர்னா அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு பதிமூணாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது வாக்குகளும் ஆறு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல அதிமுக கோட்டையா இருக்குங்க மக்களே. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நன்னிலம் மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம மக்களவை தேர்தல் நிலவரங்கள் ரெண்டு தேர்தல்கள் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில திமுக சார்பில் போட்டியிட்டு திமுக கூட்டணியில் அங்க வைத்து போட்டியிட்ட சிபிஐ, அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவோட எம் செல்வராஜ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அவர் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதமும் பெற்று மிகப்பெரிய வெற்றியை இந்த இடத்துல அவர் பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏடிஎம்கே சார்பில் எம் சரவணன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளும் இருபத்தொன்பது புள்ளி எழுபத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பி மாலதி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளும் நாலு புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒரு ஏழு பர்சன்ட் வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் பொறுத்தளவுக்கு நன்னிலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில் அங்க வகித்த சிபிஐக்கு தான் கொடுத்திருக்காங்க. அவங்க சார்பில் வி செல்வராஜ் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு மீ தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் சி சுர்ஜித் சங்கர் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இந்த இடத்துல ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும் தனிச்சு போட்டியிட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த கூட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பில் மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. எம் கார்த்திகா அப்படிங்கிறவங்க இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகளும் பத்து புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து என்டிஏ சார்பில் போட்டிட்டு பாஜகவை நாலாம் இடத்துக்கு தள்ள தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதிய ஜனதா சார்பில் இந்த இடத்துல எஸ்ஜிஎம் ரமேஷ் கோவிந்த் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளும் ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல திமுக இந்த இடத்துல வந்து என்டி பாஜகவை நம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டிட்டு முன்னுக்கு போயிருக்காங்க. அடுத்து நன்னிலம் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம நாலு தேர்தல்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிமுக பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தொன்பது புள்ளி எழுபத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தாறு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகளை வந்து வெற்றி பெறும் அளவுல தான் சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தளவுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அது மீண்டும் எப்படி தொடர போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா மக்களவைத் தேர்தல்கள் மிக குறைவான வாக்குகள் பதிவாயிருக்கு மக்களே, அதான் சொல்றேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தொன்பது புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தொன்பது புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு வெற்றி பெறும் அளவில் வாக்குகள் வாங்கலனாலும் பக்கத்துக்கால வந்து செகண்ட் பிளேஸ்க்கு வரதுக்கு மிகப்பெரிய அளவில் போராடிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த தடவை வெற்றி பெறுவதற்கு திமுக போராடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நா பத்து புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து டபுள் டிஜிட்டுக்கு முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது நாம் தமிழரை பொறுத்த மட்டும். ஸோ இனிமேல் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து நன்னிலம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி நாலு ஆண்களும் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் பத்தொன்பது பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
அடுத்து வாக்காளர்கள்லேயே ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி ஆறு எழுநூத்தி அறுபத்தி ஏழு ஆண்களும் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பெண்களும் இந்த இதில் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆண்களும் ஐம்பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி ஏழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு ஆண்களும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி முந்நூற்றி எழுபது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியில ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது.
பார்த்தீங்கன்னா நன்னிலம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாக்குப்பதிவு சதவீதங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த எட்டு தேர்தல்களை நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தொம்பது புள்ளி முப்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எழுபத்தி மூணு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒன்றில் அறுபத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறில் எழுபத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எண்பத்தி ரெண்டு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறில் எழுபத்தொம்பது புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எண்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வாக்குகள் வந்து மிக அதிகமான அளவில் தான் பதிவாயிட்டு இருக்கு மக்களே. அதிக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நன்னிலம் தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் பதிவாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது மட்டும் பத்தாது மொத்த மக்களே, கண்டிப்பா நூறு பர்சன்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அடுத்து நன்னிலம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த பயிர் வகையான இந்த நெல் நெல்மணிகள் வந்து விதைக்கிற இடமா இருக்க காரணத்தினால போன தடவை இஷ்யூல பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய அளவில் வந்து இந்த இடத்துல வந்து ஆஹ் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த மக்களுக்காக நல்லதெல்லாம் வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து நேரிலேயே போய் தெரிவித்த காரணத்தினால அங்கு வாக்கு சதவீதங்கள் இப்போதைக்கு வந்து உயர்ந்த காரணம் உயர்ந்து காணப்படுகிறது. நம்ம சோசியல் மீடியாஸ்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப தேர்ட்டி எயிட் முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதமும் எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் நன்னிலம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலாம் வெற்றி பெற்றிருக்க காரணத்தினால இந்த முறையும் வந்து வெற்றி பெறும் முனைப்புல வந்து கண்டிப்பா வாக்குகள் வந்து அவங்க சேகரிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்க காரணத்தினால இந்த தொகுதி அவங்க கைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தேழு புள்ளி அறுபத்தேழு சதவீதமும் எண்பத்தஞ்சாயிரத்தி ஏழு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கணிசமான வாக்குகள் வந்து இங்க பெற்று வாக்குகளை வந்து அவங்க சேகரிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்குப்பதிவுகள் நடக்கிறதுக்கு நன்னிலம் பொறுத்தளவுக்கு வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும் மக்களே. என்னதான் இருந்தாலும் ஆஹ் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நெல் விவசாயிகள் மிகப்பெரிய அளவுல துன்புறுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு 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 நியூஸ் வந்து எல்லா இடத்துலையும் பரவன காரணத்தினால இந்த இடத்துல திமுக மேலே கொஞ்சம் அந்த மதிப்பு வந்து லைட்டாக கொஞ்சம் சரிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக திமுக கூட்டணி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக இதை திருத்தறதுக்கு கண்டிப்பாக அவங்க முயற்சிப்பாங்க. ஸோ முயற்சி செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொகுதி அவங்க திருவாரூர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மூணு தொகுதியில் அவங்களுக்கு பலம் அதிகமாக இருக்குது. நன்னிலம் பொறுத்தளவுக்கு அவங்க எப்படி வந்து பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் இப்போ ப்ரீவியஸ் டேட்டாஸ்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் டபுள் டிஜிட் கூட வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ நாம் தமிழருக்கு இந்த தொகுதியில் ஒரு ஒன்பது பர்சன்ட் வாக்குகளை பக்கமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு வாக்குகளுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால நம்ம அனலைஸ் பண்ண முடியுது. ஏன்னா ப்ரீவியஸ் எலெக்ஷனுக்குள்ள அவங்க இந்த மாதிரி ஒரு டேட்டாஸ் வச்சிருக்காங்க மக்களை. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தொகுதி ஒரு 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 பத்து பர்சன்ட் டபுள் டிஜிட் வாக்குகளுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தின் நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும் முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதான் சில பல பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு ஓஞ்சு அவங்களோட பிரச்சாரம் பிரச்சாரத்தை நோக்க வந்து நோக்கத்துல வந்து இப்போ வந்து அவங்க வந்து வாக்குகளை சேகரிக்க எல்லா இடத்துக்கும் போறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த இடத்துல வந்து ஒரு பதினாலு பர்சன்ட் வாக்குகளுக்கு மேலே மினிமம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து சமாளிக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட வளர்ச்சி வந்து யங்ஸ்டர்ஸோட நம்பி இருக்க காரணத்தினால கண்டிப்பா அந்த தொகுதியில யங்ஸ்டர்ஸோட ஆதரவு அவருக்கு பெருகுச்சு அப்படின்னா வெற்றி பெறும் அளவிற்கு வந்து அவங்க வாக்குகள் சேகரித்து கொஞ்சம் டிமாண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது எப்படி வந்து கழக நிர்வாகிகள், த தமிழக வெற்றி கழகத்தோட கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் கழக தேர்தல் அமைப்பாளர்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருந்தால் எப்படி வாக்குகள் வந்து சேகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாக்குகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக கூட்டணிக்கு சற்று பலம் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்க காரணத்தினால பாஜகவும், ஏன்னா பக்கமாக தான் பாஜகலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வாக்குகள் வந்து கொஞ்சம் சேகரிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில பாமகவுக்கும் இந்த இடத்துல வந்து வாக்கு வங்கி கொஞ்சம் இருக்க காரணத்தினால கண்டிப்பா வாக்குகள் வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த எந்த வகையில அதிமுக கூட்டணி வெற்றி பெற போறாங்க, என்ன பண்ண போறாங்க, இவங்க வாக்குகள் எப்படி வாங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஸோ அந்த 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 கூட்டணி வந்து கண்டிப்பா வந்து இணையறதுக்கு இணைந்து இணைந்துட்டாங்க. ஸோ அதனால வச்சு பாக்குறப்ப அந்த கூட்டணி கன்ஃபார்ம் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. ஸோ இது எப்படி வந்து இந்த கூட்டணிகள் வந்து, ஏன்னா பாஜகவும் பாமக பாஜகவும் பாமகவும் ஒரே அணியில தான் இருந்தாங்க. ஸோ தேமுதிகவும் இவங்களோட கூட வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி காலம் தான் பதில் சொல்லும், என்ன சொல்றது எப்படி சொல்றது அப்படிங்கிறத விட காலம் தான் பதில் சொல்லும் அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்தா இருக்கு. ஸோ அதிமுக கூட்டணி என்ன பண்ண போகுது, எப்படி வந்து அவங்க வாக்குகளை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக போன்ற கட்சிகள் வந்து இவங்களோட இணைந்த காரணத்தினால கண்டிப்பா இந்த இடத்துல வந்து அவங்க முப்பத்தேழு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் வந்து கண்டிப்பா சேகரிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சிபிஐ, அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா அவங்க கட்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்க காரணத்தினால அதை எப்படி வந்து எப்படி பண்ண போறாரு, எப்படி முடிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ்ல திமுக ஜெயிச்சிருந்தாலும் அதிமுகவுக்கு கொஞ்சம் பலம் கூடி இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து கவர் பண்ணி எப்படி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அடுத்து நம் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தனிச்சு தான் போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு இந்த இடத்துல எட்டு புள்ளி எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வகையில பார்க்குறப்ப இது எப்படி வந்து நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில கூட்டணி வந்து திமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா திமுகவோட சேர்ந்து இவங்களும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுகவோட சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வெற்றி மட்டும்தான் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்க காரணத்தினால நாம் தமிழர் கட்சி எப்படி வந்து தன்னோட செயல்பாடுகளை பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு ஒரு டபுள் டிஜிட் வாக்குகள் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதை வந்து இவங்க எப்படி வந்து நம்ம வெற்றி பெறும் நோக்கில் வந்து இந்த வாக்குகள் மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இப்போதைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் வந்து இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு புள்ளி எண்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி வந்து இவங்க கேரி பண்ணி, ஏன்னா தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த வாக்குகள் வந்து டெஃபினெட்லியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே வெற்றி பெறும் நோக்கில் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல திமுகவோடையும் அதிமுகவோடையும் இணைந்து போட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து வெற்றிகள் வந்து அவங்களோட வசம் இருக்க வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. நம்ம எல்லா காரணம் ஏன்னா இப்போ வரைக்கும் அதிமுகவோட வந்து கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் இணையும் அப்படிங்கிறத வந்து இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவுல நம்பிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனா அது வந்து எந்த ஒரு ஃபன் அன்பார்ச்சுனேட்லி அது நடக்காம போன காரணத்தினால அது வந்து எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க, எப்படி வந்து வாக்குகள் வந்து இவங்க ஹோல்ட் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மினிமம் ஆஃப் வாக்குகள் வந்து அவங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு எல்லா நாளும் வீடியோஸ் வந்து நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். இப்போயே குறைஞ்ச குறைஞ்சபட்சம் ஐநூறு வீடியோஸ் நான் உங்களுக்காக போட்டிருக்கேன் மக்களே. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி நம்ம வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.